பல நேரங்களில் நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னாக்கா, பல நேரங்கள்ல கடவுளை தவிர்த்து மனிதர்கள் மேலதான் இருக்கு. ஜோனுடைய அவங்க அம்மா வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஃபாதர் ஜோனை தூக்கி வச்சுட்டு இருங்க அப்படின்னு. நான் எவ்வளவு நேரம் தூக்கி பிடிப்பேன்? கொஞ்ச நேரம் கை வலிக்கிற வரைக்கும். ஜோன் அவங்க அம்மா வந்து, சாமி ஜோனு நல்லா வளர்ந்து வாலிபர் ஆகிற வரைக்கும் உங்க மடியிலே வச்சுக்கிங்க, நீங்க ராசியான ஒரு கை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மா என்ன நம்பிட்டு போறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? கை வலிக்கிற வரைக்கும் தான் இல்லையா? பிரியமானவர்களே, நம்முடைய பலருடைய நம்பிக்கை இது போலதான் இருக்கு. என்னுடைய கணவர் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், என் மனைவி மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், என் பிள்ளைங்க மேல, என் மருமகள் மேல, மருமகள் மேல, உறவுகள் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றேன். பல நேரங்களில் நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கையெல்லாம் இது போலதான். என்னுடைய கை வலிக்கிற வரைக்கும் தான் நான் தூக்கி வைப்பேன் இல்லையா? நான் மற்றவர்கள் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இதை போலதான். ஜோன் இப்பயே எனக்கு கை வலிக்குது, வயசு இறங்க சூப்பர். பல நேரங்கள்ல நாம இது போலதான் நம்புறோம். புரியுதுங்களா? கணவர் மேல நம்பிக்கை இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், மனைவி மேல இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். ஆனால் அது அளவு கடந்து இருக்கக்கூடாது. மனிதர்கள் நமக்கான ஒரு அளவுகோல் இருக்கு, இவ்வளவுதான் அளவு இருக்கு நம்பிக்கை. ஆனால் கடவுள் மீது நீங்கள் அளவற்ற நம்பிக்கை வைக்க வேண்டும். Praise the Lord. இதைதான் திருப்பாடல் சொல்லுது. திருப்பாடல் எண்பத்தி ஐந்து, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு, திருப்பாடல் அறுபத்தி ஐந்து, இதெல்லாம் இதான் சொல்லுது. கடவுளிடம் தஞ்ச புகுங்கள். உங்களுடைய நம்பிக்கை கடவுள் மேல இருக்கணும். உங்களுடைய விசுவாசம் அளவற்ற விசுவாசமாக கடவுள் மேல இருக்கணும், மக்கள் மேல வைக்காதீங்க. ஆண்டவர் அதான் சொல்றார். நீ கடவுள் மேல நம்பிக்கை வைத்து கேட்டாக்கா கடவுள் உனக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. எப்படி கேட்கணும்? தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கணும். கடவுளே, என்னுடைய குடும்பத்துல இந்த பிரச்சனை இருக்கு, அதை தகர்த்தீங்க அப்படின்னாக்கா எப்படி கேட்கணும்? தட்டிக்கிட்டே இருக்கணும். கடவுள் திறக்கிற வரைக்கும் தட்டிக்கிட்டே இருக்கணும். நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு இதுதான் தேடுறேன் அப்படின்னா நீங்க எப்படி தேடணும்? கிடைக்கின்ற வரையில் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். Praise the Lord. Praise the Lord. மனம் தளரவே கூடாது. கடவுள் அவர் தேர்ந்தெடுத்தவர்களை விடுவதே இல்லை. கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் என்ன பண்ணுவாரு? எல்லாமே பண்ணுவாரு. உனக்கு துரோகம் இழைத்தவர்கள், உனக்கு நன்மை செய்தவர்களை தனித்தனியாக பிரித்து காட்டுவார். உனக்கு கடவுள் மேலதான் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னா உனக்கு துரோகம் செய்தவர்களை கடவுள் கண்டிப்பா தண்டிப்பார். நீ உனக்கு நன்மை செய்தவர்களை நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு நன்மை செய்யும் போது கடவுளும் அவர்களுக்கு நன்மை செய்வார். Praise the Lord. நீங்க கேட்கும் பொழுது கடவுள் மேல மட்டும் நம்பிக்கை வைங்க, அவரையே உறுதியா பற்றிக் கொள்ளுங்க. நீங்க சேர்த்து வைத்தது உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவுகள் யாரும் உங்க கூட வரமாட்டாங்க. இதுதான் இன்றைய உலகம். நீங்கள் பற்றிக்கொள்வது கடவுளை மட்டும் நல்லா இறுக படிச்சு பிடிச்சுக்கணும்.